ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை நேரத்திலும் சுவாமி அப்பா உங்க வேத பாடங்களை ஏசப்பா நாங்கள் வாசித்து, ஆமென் கர்த்தாவே, நாங்கள் உங்களுடைய தியான வசனங்களை நாங்கள் கேட்கும்படியாய் உங்களுடைய பாதப்படியில வந்து அமர்ந்திருக்கிறோம் சுவாமி. அப்பா, நீ ஒரு விசையா எங்களை கண்ணோக்கி பாருங்க ராஜா, அடிமை அல்ல ராஜா, நீர் எங்களோடு கூட ஏசப்பா, நீர் என்ன சொல்ல சித்தம் கொண்டிருக்கிறீரோ ராஜா, அந்த வார்த்தைகள் எங்களுக்கு புறப்பட நீர் கிருபை செய்து வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் ராஜா. முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் எங்களை ஏற்று வழிநடத்தும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தந்தையே, ஆமென். இந்த வாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு உண்மையும் நற்சொல்லும். உண்மை நற்சொல் ரெண்டுமே வந்து இருக்கிற வித்தியாசம் என்ன நம்ம இப்ப நம்ம பார்க்க போறோம். உண்மையினாலே அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது என்னன்னா பொய். நம்ம வந்து வாழ்க்கையில நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்ல வந்து நம்ம பேசிட்டு இருக்கிற ஒரு நாளுக்கு நம்ம மொத்தம் எவ்வளவு பொய் சொல்றோம் அப்படின்னு கூட்டி பார்த்தோம்னா பொய் சொல்லாத நாள் ஒரு நாள் கூட இருக்கவே இருக்காது. ஆமாவா இல்லைங்களா? சொல்றோமா? அவங்கவுங்க தனித்தனி விஷயத்துல, வீட்டுல இருக்கவங்களுக்கு அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம், வேலைக்கு போறவங்க அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொய்யாவது, இப்போ எங்க இருக்கீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு ஒரு இடத்துல அர்ஜென்டா கேக்குறாங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்கலாம். நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டே நிமிஷம் வந்துருவேன், பக்கத்துலதான் இருக்கு அப்படின்ற ஒரு சின்ன பொய். சின்ன பொய் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனாலும் நம்ம பொய் சொல்லாம நம்மளுடைய ஒரு நாள் வாழ்க்கை வந்து முடியறது இல்லை. பொய்யோட தான் நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையே இருக்கு. சோ நம்ம கடவுள் வந்து இப்ப நம்ம வாசித்த வேதாகமத்துல வந்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றுல இருந்து முப்பத்தி ஏழு வருஷத்துல வந்து ஃபர்ஸ்ட் வருஷத்துலயே வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அன்றியும் பொய்யானை இடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக. பொய் ஆணைன்றதே வந்து பொய் சத்தியம். அதாவது வந்து பொய் சத்தியம்ன்றது வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து ஆஹ் நடந்திருக்காது, ஆனாலும் இது நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஒரு பொய்யா ஒரு சத்தியம் பண்றது, அது வந்து நம்மளுடைய லைஃப்ல வந்து நம்ம பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அது நம்ம சில சூழ்நிலைகள்ல வந்து செய்யறோம். அது எதுக்காகனா ஏதாவது ஒரு நல்லது, இதனால இதனால ஒரு நல்லது நடக்க போகுது, அதுக்காக நான் இந்த பொய்யை சொல்றேன். ஏதாவது ஒரு காரணத்தை நம்ம காரணம் காட்டி இந்த காரணம் நல்லபடியா நடக்கணும்னா இந்த இடத்துல நான் இந்த பொய் சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துல இருக்கிறேன், அதனால நான் பொய் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறேன். ஆனா கடவுள் நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னா, உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக. உன் ஆணைகள்னா நம்ம வந்து நம்மளுடைய உண்மையான முகத்தை வந்து கர்த்தருக்கு முன்பாக மட்டும்தான் நம்ம காட்டணும். நம்ம வந்து நம்ம மனுஷங்க கிட்ட நான் பொய் சொல்றது சில பேர் கண்டுபிடிப்பாங்க.
சில பேர் கண்டுபிடிக்க மாட்டாங்க இவங்க பொய் தான் சொல்றாங்களான்றது. ஆனா கடவுள் ஒருத்தருக்கு தெரியும். அந்த ரங்கங்களை வந்து அவர் வந்து ஆராய்ஞ்சு அறிஞ்சிருக்கிற தேவனா இருக்கிறதுனால அவருக்கு தெரியும் நம்ம பேசுறது உண்மையா பொய்யா, நம்ம என்ன பண்றோம்ன்றது அவர் நம்மள வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளுடைய ஆணைகள், நம்மளுடைய உண்மையான முகங்களை வந்து நம்ம கடவுள்கிட்டதான் வந்து காட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறோம்னு சொல்லி நம்ம இந்த மத்தேயு வேதாகமத்துல ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பாக்குறோம். மேலும் நம்ம என்ன பண்ணணும்னா பரிதேசம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பரிதேசம்ன்ற வார்த்தைக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடத்துல சர்ச் பண்ணப்ப எனக்கு கிடைச்சது ஒண்ணே ஒண்ணுதான். நம்ம ஆல்ரெடி இப்ப நான் ஒரு ஜெனிக்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேன். நான் சொன்ன விஷயத்த இப்ப எங்க அம்மா வந்து என்கிட்ட அதே விஷயத்த கேட்கும்போது நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம மாத்தி பேசுறோம். இது வந்து எதுக்காகனா மனுஷனை ஒரு ஒரு மனுஷனை ஆதாயப்படுத்திக்கிறதுக்காக அந்த இடத்துல அபாண்டமா நம்ம செஞ்ச ஒரு விஷயத்தையே செய்யல அப்படின்னு நம்ம மேற்கொண்டு வந்து அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணி இது இப்படிதான் இது அப்படிதான் சொல்லி நம்ம அதுக்கான ஒரு ஆர்கியூமெண்ட் நம்ம அந்த இடத்துல ஆரம்பிச்சுட்டு போறோம். அது வந்து பரிதேசம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடவுள் நமக்கு சொல்றாரு. நம்ம வந்து சத்தியம் பண்றோம். சத்தியம் நம்ம எதுக்கு எதற்கெல்லாம் பண்றோம், எப்படியெல்லாம் பண்றோம்? இந்த பூமி மேல சத்தியமா சொல்ற வான நம்மளுக்கு பைபிள் வசனம் சொல்லியிருக்கு, வானத்தின் பேரிலும் பூமியின் பேரிலும் சத்தியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. வானத்தின் பேர்ல செஞ்சா அது வந்து தேவனுடைய சிங்காசனமா இருக்கு, பூமியின் வந்து அவருடைய பாதபடியா இருக்கு. அதனால வந்து வானத்தின் பேரிலும் பூமியின் பேரிலும் சத்தியம் செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லி நம்மளுக்கு வசனம் வந்து இந்த மத்தேயு இப்ப நம்ம வாசிச்ச வேதாகமத்துல நமக்கு தெளிவா கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய தலை சிரசு ஒருத்தவங்க மேல குறிப்பிட்டு நம்ம இப்ப எங்க ஒரு ஒரு மனுஷங்க மேல நம்ம தலையில கை வச்சு சத்தியம் பண்றோம்னா நம்ம சத்தியம் பண்றதால அவங்க தலையில இருக்கிற அந்த முடியுடைய கலர் கூட சேஞ்ச் ஆக போறது இல்லை அப்படின்னு சொல்றோம். சொல்லும் பொழுது நம்ம சொல்ற வார்த்தைகள் உயிர் உள்ள வார்த்தைங்க. இதுல நம்ம பொய் சத்தியம், நம்ம உண்மையான சத்தியத்துக்கு வேற வேல்யூ இருக்குது. பொய்யான சத்தியம் பண்றதால அந்த இடத்துல ஒரு வேல்யூமே கிடையாது. நம்ம இதை மிஞ்சி நம்ம உண்மையை மிஞ்சி பேசுற ஒரு ஒரு வார்த்தையுமே தீமைக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த முப்பத்தி ஏழாவது வசனத்துல தெளிவா கொடுத்திருப்பாங்க, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இருக்கிறதே இருக்கிறபடி சொல்லிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டு கதை கதையா அளப்பாங்க, நடக்காததெல்லாம் அளப்பாங்க. அந்த அந்த அளக்கிறதெல்லாம் வந்து சும்மா காமெடியா நார்மலா பேசிக்கிறது ஓகே. பட் ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த வந்து ஒரு பொய்யா வந்து நம்ம செலுத்தி ஒருத்தவங்க சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறதோ, இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துல வேலை செய்யற இடத்துல ஒருத்தவங்களை போட்டு கொடுக்கறதோ, இது எதுவுமே வந்து கடவுளுக்கு பிரியம் இல்லாத ஒரு காரியம். நம்ம கடவுள் வந்து என்ன பண்ணிருக்காரு, நம்மளுக்கு பொய் உதடு கடவுளுக்கு அருவருப்பானது என நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய உதடுகள் எப்படி இருக்கணும்னா உண்மையுள்ள வார்த்தைகளை பேசுறதா இருக்கணுமா. நம்மளுக்கு கொடுத்திருக்க தலைப்பே வந்து உண்மையும் நற்சொல்லும். நம்ம பொய் பேசாம இருந்தா நம்ம கிட்ட என்ன இருக்கும், உண்மை வந்துருது. First of all உண்மை வந்துட்ட பிறகு அந்த உண்மையான வார்த்தைகள் எப்படி மாறுது? நற்சொற்களாக மாறிடுது. சோ தலைப்பு இதுலயே முடிஞ்சிருது. நம்ம பொய் பேசாம இருந்தோம்னா நம்ம கிட்ட உண்மை வந்துருது. உண்மை இருந்ததுன்னா நம்முடைய வார்த்தைகள் எல்லாமே நற்சொற்களாக மாறிடுது. சோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பொய்யை குறைச்சிக்கணும். குறைச்சிக்கணும் இல்ல, முடிஞ்ச அளவுக்கு பொய் இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ பழகிக்கணும். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு வந்து எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு. ஒரு மனித உருவெடுத்து முப்பது வருஷம் காலம் ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு தன் தாய் தகப்பனாருக்கு கீழ்ப்படிந்து எப்படி இருக்கணுமோ அதை நம்மளுக்கு வாழ்ந்து காட்டியிருக்காரு. வாழ்ந்து காட்டி மூன்று வருஷம் காலம் அவருடைய ஊழியத்தை செஞ்சுட்டு நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து அரசாண்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது இப்பொழுதும் நாம் என்ன பண்ண வேண்டும்? நம் பரலோக ராஜ்யத்துல நாம் சேர்வதற்கு என்ன வேலையோ அதை நம்ம செய்யணும். அதை நம்ம எப்படி நம்ம ஆரம்பிக்கணும்? ஃபர்ஸ்ட் கடவுள் நம்ம கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், உண்மையா இருக்கணும். வசனம் நம்ம பாக்குறோம். ஆஹ் சகரியா எட்டாம் அதிகாரம் பதினே பதினாறாம் வசனம். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். வாசிக்க கேட்போம். சகரியா எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் பிறனோட உண்மையை பேசுங்கள்.
போதும். இப்போ நம்ம இதுல பார்த்தோம், நம்ம செய்ய வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான். நம்ம இருக்கிற சுத்தி இருக்கவங்க கிட்ட உண்மையை பேசணும். இதை செஞ்சுட்டு மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணணும், எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உண்மையுள்ள மனுஷன் எப்படி இருப்பாங்கன்னா பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவாங்கன்னா. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல நம்மளுக்கு கடவுள் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, உண்மையுள்ள மனுஷங்க யாரெல்லாம் அவர் கடவுள் பாக்குறாரோ அவங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்க தயாரா காத்து கொண்டிருக்கார். நம்ம அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம என்ன பண்ணணும்? உண்மையான ஒரு ஜீவியத்தை ஜீவிக்கணும். இப்ப நான் பேசுறேன் இங்க, நானு நானுமே வந்து ஒரு நாளுக்கு ஏதாவது தேவைக்காக போய் பேசின்னு தான் இருக்கிறேன். நான் பேசாம இருக்கிறேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய பொய்களை குறைச்சு முடிஞ்ச அளவுக்கு உண்மையை பேசணும். இந்த உண்மைகளை பேசுறதால பாடு அனுபவிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த பாடுகளை நம்ம அனுபவிக்கணும் தான் கடவுள் நமக்கு சொல்லியிருக்காரு. ஒண்ணு பேதுரு நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, பாடு அனுபவிக்கணுமா. எப்படின்னா, நம்ம வந்து இந்த உண்மையா இருக்கிறதால உண்மையா இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. நம்ம பாடு அனுபவிக்கணுமா. நம்ம பாடு அனுபவிக்கும் போது என்ன ஆகுமா? உண்மையுள்ள சிருஷ்டியாகிய கர்த்தருக்கு வந்து நம்ம நம்மளை ஒப்பு கொடுப்போமா. நம்ம ஒப்பு கொடுத்து நம்மளுடைய ஜீவிய காலம் வந்து இருக்கும்பொழுது ஆசீர்வாத ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா பரலோக ராஜ்யத்துல நம்ம சேர்க்கப்படுகின்ற பிள்ளைகளாக நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம திகழ்வோம்னு சொல்லி நம்மளுக்கு பைபிள் வசனங்கள் வந்து நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். ஒன்னு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல நமக்கு சொல்லியிருக்கிறது ஒன்னே ஒண்ணு. நம்ம ஏதோ சர்ச்சுக்கு வரோம், சண்டே சர்வீஸ் அட்டன் பண்றோம், இப்ப எவ்ரி ஃப்ரைடே வந்து பரிசுத்த வாரம் சொல்லி நம்ம வார வாரம் சர்ச்சுக்கு வந்து போயிட்டு இருக்கோம், வரோம், மெசேஜ் கேக்குறோம், போறோம். அப்படி இல்லை. நம்ம என்ன பண்ணுமா, கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். முழு இருதயத்தோடு நம்ம அவரை சேவிக்கும் பொழுதுதான் அவரு நமக்கான எல்லா தேவைகளையும் சந்திக்க காத்து கொண்டிருக்கிறாரு. நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல வந்து நல்லது நடக்கல, நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியல, நம்ம நல்ல நிலைமைக்கு வந்து நிக்க முடியல, நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம செய்யற சின்ன சின்ன தவறுகள் தான் நம்மளுடைய எதிர்காலத்துல நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு போய் நிக்க முடியாத அளவுக்கு தடையா இருக்கிற காரியங்கள். நம்ம வந்து கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கைய வாழ பழகிக்கணும் ஃபர்ஸ்ட். ஆனா நம்ம என்ன பண்றோம், கடவுளுக்கு பிரியம் இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பொய் உதடு வந்து கடவுளுக்கு அருவருப்பான ஒரு செயல். பொய்க்கு வந்து எதிர்த்து நிக்கணும்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம், மனுஷங்களை ஆதாயப்படுத்திக்கிறதுக்காக அந்த பொய்க்கு துணை நிக்கிறோம். வேற என்ன பண்றோம், எதிர்த்து நிக்கிறோமா? எதிர்த்து நின்னா நம்ம அவங்களுக்கு பகையாயிடுவோம். சோ நம்ம என்ன பண்றோம், அந்த மனுஷனை ஆதாயப்படுத்திக்க பரலோக ராஜ்யத்தையே கைவிட்டுறோம். அந்த மனுஷனை ஆதாயப்படுத்தி நம்ம என்ன சாதிக்க போறோம்? இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த மனுஷன் நம்மளுக்கு நாளை பின்ன ஏதாவது ஒரு நன்மை செய்வான், நாளை பின்ன நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் அவனால ஏற்படும், அதனால நம்ம சொல்லிட்டு போலாமே, ஒரு பொய் சொல்றதால என்ன ஆயிட போகுது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இந்த மனுஷனை ஆதாயப்படுத்திக்கிறதுக்கு நம்ம சொல்ற சின்ன சின்ன பொய் என்னவாவது, நாளைக்கு நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாத அளவுக்கு தடையா ஒரு நிக்குது. அதே மாதிரி பொய் வந்து நம்ம இப்ப இன்னைக்கு நம்ம சொல்லிடுறோம், ஆனா இந்த பொய் வந்து அநேக நாட்களுக்கு நிலையா நிக்கவே நிக்காது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உண்மை வெளியில வந்துதான் தீரும். அந்த உண்மை வெளியில வரும்போது அன்னைக்கு அப்ப இவங்க பொய் தான் சொன்னாங்கன்ற ஒரு விஷயம் வெளியில வரும்போது அது வந்து நம்மளுக்கு உலகத்துல அசிங்கத்தை ஏற்படுத்துது. நம்ம பொய் சொல்லும் போதே கடவுளுக்கு முன்னாடி நம்ம அருவருப்பான ஒருவர்களாக நம்ம ஆக்கப்படுறோம். அதனால வந்து பொய் வந்து வாழ்க்கையில வந்து நம்ம பேசுறது வந்து ஒரு நன்மைக்கு நன்மைக்காக பேசுறேன், ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்றேன், அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு. இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உண்மை வெளியில தெரிஞ்சதுன்னா அவங்க டைவர்ஸ்ல போய் நின்னுக்கிறாங்க இல்ல. அதனால வந்து இந்த பொய் வந்து ஒரு தீர்வு கிடையாது. ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை ஆதாயப்படுத்திக்கிறதுக்காகவோ இல்ல வேற ஏதாவது ஒரு காரியங்கள் நம்ம நடக்கிறதுக்காகவோ எந்த ஒரு பொய்யுமே வந்து நீடித்து நிலைத்து நிற்பதில்லை. அந்த பொய் வந்து நம்ம எதை மேலலாம் பண்றோம், பைபிள் மேல பண்றோம், கடவுள் மேல பண்றோம், அம்மா அப்பா மேல பண்றோம், நம்ம பெற்ற குழந்தைங்க மேல பண்றோம். எது கேட்டாலும் சத்தியம். இந்த சத்தியம் வந்து எதுக்கு நம்ம பண்றோம்?
நான் சொல்றது உண்மை, நீங்க வந்து நிரூபிக்கிறதுக்காக அப்படி கிடையவே கிடையாது. நீங்க நிரூபிச்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க சொல்றது அப்படியே நம்பிட போறாங்க எதிரா எதிராக இருக்கவங்க. ஒண்ணும் நம்ப மாட்டாங்க. அவங்க பொய் சத்தியம் பண்றான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில பேர் வேணா நம்பிடுவாங்க, நம்ம பெத்தவங்க நம்மள நம்புவாங்க. வெளியில இருக்கிறவங்க அவங்க சொல்றது பொய்ன்றது அவங்களுக்கு பேசுறது, சில பேர் பேசுறதை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வந்து பொய் வந்து பொய்க்கு பிசாசு வந்து தலைவனா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிசாசு வந்து தலைவனா இருக்கிற ஒரு பொய்யை வந்து நம்முடைய வாழ்க்கையில இருந்து எடுத்து போட்டுட்டு உண்மைக்கு பிதாவா இருக்கிற நம்மளுடைய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னென்னலாம் நமக்கு சொல்லியிருக்கிறாரு, பத்து கட்டளைகள்லயே வந்துருச்சு. பிறருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு யாத்திராகமம் இருபது பதினாறுல நமக்கு சொல்லியிருக்காரு. பத்து கட்டளைகள், பத்து கற்பனைகள், இது எல்லாத்தையும் கடைபிடிக்க கடைபிடிக்கணும் கடைபிடிக்கணும் ஒரு ஒரு மெசேஜும் சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த இன்னைக்கு நான் என்னுடைய மெசேஜ்ல நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கணும்னு விரும்புறேன். ஒண்ணும் இல்ல, உண்மையும் நற்சொல்லும். உண்மை இருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில, பொய் இருக்க கூடாது. நம்ம கிட்ட பொய் இல்லைன்னா உண்மை தானா வந்துடும். உண்மை ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சுன்னா நற்சொற்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உண்மையே பேசுறவங்க கிட்ட கெட்ட வார்த்தைங்களா வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு உண்மை பேசுறவங்க கிட்ட தேவையில்லாத விஷயங்கள் உள்ள வர்றதுக்கு வழி வாசல் நம்ம வகுக்கல. ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பை நீ போய் அங்க போய் அக்செப்ட் பண்ணி ஒத்துக்கிற, ஆமா நான் பண்ணது தப்புதான், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா சரி, அவங்க அட்லீஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அவங்க தப்ப. ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா கொடுக்கட்டும், அதை நம்ம அந்த நேரத்துக்கு ஏத்துக்கிறோம் போறோம்னா அது அதோட முடிஞ்சிருச்சு. நம்ம பொய் சொல்லி நாளை பின்ன அதை கண்டுபிடிச்சு அதுக்கு வேற நம்ம வேலையை விட்டே நீ போ அப்படின்னு சொல்றது அது எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய கஷ்டம். சோ சின்னதா இருக்கும் போதே ஒரு விஷயத்த சரி பண்றது ரொம்ப நல்லது. உண்மையா இருக்கணும்ன்றது கடவுள் நம்மளுக்கு இந்த நாள்ல வந்து சொல்லி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான், உண்மை நற்சொற்கள். இது ரெண்டுத்தையும் நம்ம கடைபிடிச்சு நம்மளுடைய வாழ்க்கையில வாழணும். கர்த்தர் தாமே இந்த திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். சுவாமி, இவ்வளவு நேரமாய் ராஜா உண்மையான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ கற்றுக் கொடுத்த உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. அப்பா, இவ்வளவு காலமாய் ராஜா எங்களுடைய வாழ்வில் ராஜா நாங்கள் சின்ன சின்ன பொய் கூட ஏசப்பா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ஒரு ஒரு தேவைகளுக்காக எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்த ஒவ்வொரு தவறுதலான பொய்களையும் ராஜா நீங்க தயவாய் மனங்களையும் மன்னிங்க ராஜா. அப்பா, இப்படியான காரியங்களை ராஜா எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில நாங்கள் ஏசப்பா செய்யாதபடிக்கு ராஜா அப்பா நாங்கள் உண்மையுள்ள ஒரு ஜீவியத்தை ஜீவிக்க உங்களுடைய பரலோக ராஜ்யத்துல வாசம் செய்வதற்கு எங்களை நாங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். ஆமென்.